ஹலோ கைஸ், நேத்திக்கிலிருந்து முத்துக்குமரனுக்கு என்ன ஆச்சுன்னு வந்து தெரியல. ஏன்னா ராணாவை பிடிச்சி நீ அன்எத்திக்கலாக விளையாடிட்டு அன்எத்திக்கலாக விளையாடிட்டு அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கிட்டையும் போய் விஜய் விஷால் வாங்க நீங்கள் சொல்லுங்கள், நான் அப்படி தான் சொன்னேன், பவித்ரா வாங்க அப்படி தான் நான் சொன்னேன், ஜாக்லின் வாங்க இவங்களுக்கு கொஞ்சம் சொல்லி புரிய வைங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு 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 சொல்லி சொல்லி ஒரு மாதிரி முத்துக்குமரன் மேலே இருந்த இமேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருச்சோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. ஏன்னா எல்லா ரிவ்யூவர்ஸுமே அதை தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை தாண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி காலையில் ஒரு பெரிய சம்பவம். அந்த சம்பவம் என்னென்னா, காலையில் எல்லாரும் வந்து எக்ஸசைஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து ரயான், மஞ்சரி, அப்புறம் ஜாக்லின் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லீடர் போர்டெலாம் வந்து இருக்குல்ல, இந்த லீடர் போர்டில் வந்து மஞ்சரி, முத்து இவங்க ரெண்டு பேருடைய ஃபோட்டோ பக்கம் பக்கம் இருக்கிறத தாண்டி பாயிண்ட் வந்து ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ரயான் என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன ஒரு ஒற்றுமை பாரு, வேறு லெவலில் வந்து பாயிண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க நட்பில் அப்படிங்கிற மாதிரி ரயான் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு ஜாக்லின் வந்து என்ன சொல்கிறாங்க, டேய் அவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் நட்பா, பாரு முத்துக்குமரன், மஞ்சரி, அதுக்கப்புறம் ஜாக்லின், அப்புறம் தீபக், ஸோ 4 பேர் ஒரே மாதிரி இருக்கும் பார்த்தியா அப்படின்ற மாதிரி இவங்க வந்து ஒரு பக்கம் வந்து ஜாலியாக பேசிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் முத்துக்குமரன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மூச்சு பயிற்சி முடிச்சுட்டு எக்ஸசைஸ் எல்லாம் வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்தாப்புல நம்ம மஞ்சரி தான் கூப்பிட்டு உங்கள்கிட்ட ஒரு விஷயம் வந்து பேசணும் வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது வந்தாப்புல நேற்றுக்கு நடந்த விஷயத்தை தான் பேசிட்டு இருந்தாங்க. இதில் வந்து ரயான் அவர்கள் வந்து இருக்காருல்ல, இந்த மனுஷன் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நேற்றுக்கு நீங்கள் வந்து விளையாடுனீங்களடா, அது ஒட்டு மொத்தமாகவே அன்எத்திக்கலாக இருந்தது. ஏன்னா நாங்கள்லாம் இண்டிவிஜுவலாக தான் கேம் ப்ளே பண்ணோம், நீங்கள் என்னமோ 5 பேர் வந்து கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு விஜய் விஷால், அருண் பிரசாத், ராணவு, தீபக் இவங்களெல்லாம் கூட்டு வச்சு நீ ஒரு கேம் ப்ளே பண்ணல, அது நல்லா இல்லடா, அது அன்எத்திக்கலாக இருக்குடா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாப்புல. ஆக்சுவலாக முத்துக்குமரன் வந்து நேற்றுக்கு இருந்து ராணவ சொல்லியிருந்தாப்புல, இப்போ ரயான் வந்து முத்துக்குமரனை வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து இண்டிவிஜுவல் கேம் பேஸ்டாக இருக்குது, அதுக்கப்புறம் நீங்கள் டீல் வச்சுக்கிறது, அலைன்ஸ் பேசிக்கிறது, அதெல்லாம் எதுவாக இருந்தாலும் நாங்கள்லாம் இண்டிவிஜுவலாக கேம் ப்ளே பண்ணும்போது நீங்கள் வந்து 5 பேராக சேர்ந்து பண்ணும்போது அது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருந்தது அண்ட் பார்க்குறதுக்கு வந்து நல்லாவும் இல்லை அன்எத்திக்கலாகவும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ரயான் வந்து சொல்கிறாப்புல. இதுக்கு வந்து முத்துக்குமரன் ஒரு பெரிய அளவில் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறாப்புல. நான் வந்து இப்படி பண்ணேன் அப்படி பண்ணேன், அந்த மாதிரி தான் யோசித்தேன், இந்த மாதிரி தான் யோசித்தேன், அந்த 5 பேர் வந்து நாங்கள் விளையாடணும்னு நினச்சோம், ஆனால் ராணுவ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பேக் அடிச்சுட்டான், அது வந்து ரொம்ப அன்எத்திக்கலாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த கான்வர்சேஷன் ரொம்ப பெரிய அளவில் பில்டப் ஆகிட்டு இருக்கு, ப்ரோமோவில் போடுற அளவுக்கெல்லாம் இல்லை ஆக்சுவலாக சொல்லப்போனால். அதுக்கப்புறம் நடந்தது தான் ஒரு பெரிய பிரச்சனையே. என்னென்னா, நம்ம ஆள் வந்து டேரெக்டாக சொல்லிடுறாப்புல, யார் ரயான், டேய் நீ விளையாடுனது வந்து அன்எத்திக்கலாக இருந்துச்சு, நீங்கள் 5 பேர் சேர்ந்து ரொம்ப டார்கெட் பண்ணி விளையாடுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே முத்துக்குமரனுக்கு பயங்கர கோவம் வந்தது. கோவம் வந்த உடனே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஏய் அப்படியெல்லாம் சொல்லாதப்பா அப்படின்னு சொன்ன உடனே ரயான் வந்து என்ன சொல்ற, டேய் ஆமாடா ஒத்துக்கோங்கடா, என்னை பார்த்து நீங்கள் பயந்துட்டீங்களா, அதனால தான் என்னை வந்து ஸ்கெட்ச் போட்டு முதல்ல தூக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது, டேய் உனக்கெல்லாம் அவ்வளோ ஒர்த்தும் இல்லை சீனும் இல்லை, சும்மா அது ஒன்று பேசிகிட்டு இருக்காதடா, ஒன்றுன்னா நாங்கள் உங்களை பார்த்து என்ன பயப்படணுமா நான் அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா சவால் விடுற மாதிரி ஒரு மாதிரி பேசி விட்றாப்புல.
ஆக்சுவலாக சொல்ல போனால் நேற்றுக்கு சரியான பர்ஃபார்மன்ஸ் வந்து முத்துக்குமரனும் பண்ணார். ஆனால் அதை விட பல மடங்கு ரயான் அவர்கள் வந்து பண்ணாங்க. அண்ட் இண்டிவிஜுவலாக கேம் ப்ளே பண்ணாமல் இவங்க தான் வந்து ஏதோ அலைன்ஸ் பேசுகிறேன் அப்படிங்கிற பேரில் 4 பேர் 5 பேர் சேர்ந்து வந்து விளையாடிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாரு முத்துக்குமரன். நேற்றுக்கு ராணுவோடைய விஷயத்தில் கூட அதே தான் வந்து நடந்தது. ராணுவ வந்து கிளியர் ஸ்டேட்மெண்ட்டாக ஒரு விஷயத்தை வந்து சொன்னாப்புல, டேய் நீ சொன்னதே எனக்கு வந்து தெரியல, அது மட்டும் இல்லாமல் அந்த ரவுண்டுக்கு தான் நீ பேசின, அதுக்கு அடுத்தடுத்த ரவுண்டுக்கு வந்து நீ பேசலை. அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் வச்சுருந்த ஸ்ட்ராட்டஜி என்னுடைய பிளான் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, யாராவது பெல் அடிக்கிறதுக்கு முதல்ல வராங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க என்னுடைய ஃபோட்டோவை வச்சுட்டு இல்லை அப்படின்னா அவங்கக்கிட்ட நான் வந்து பெல்லை கொடுத்துருவேன். அதுதான் என்னுடைய ஸ்ட்ராட்டஜி அண்ட் பிளான். இது ஏன் நீங்கள் இப்படி யோசிக்க மாட்டேங்கிறீங்க? நீங்கள் வந்து அன்எத்திக்கலாக விளாட்ற அன்எத்திக்கலாக விளாட்ற அப்படின்னு சொல்லி அதையே சொல்லிட்டு இருக்காத முத்து அப்படின்னு சொல்லி ராணுவ கிட்ட வந்து சொல்லியிருப்பாப்புல. ராணுவ வந்து முத்துக்குமரன் கிட்ட வந்து சொல்லியிருப்பாப்புல. இதை வந்து திரும்பி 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 பேசிக்கிட்டே இருக்காரு, எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. இப்போ ரயான் கிட்ட போயிட்டு நீ எல்லாம் அவ்வளோ சீனே இல்லை அப்படின்னு சொல்கிறதுலாம் நல்லதாக எனக்கு படல. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.